காயத்ரி பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள். பொறியியல் படித்து உயர் சம்பளத்தில் வேலை செய்கிறாள். திருமணத்திற்குப் பிறகு கணவன் முரளியின் வீட்டிற்கு புது மருமகளாக வரும் காயத்ரி, கணவன் மூலம் வரும் பணத்தை தன் விருப்பம் போல் செலவழிக்கிறாள். மாமியார் ராஜேஸ்வரி இதை எடுத்துக் கூறும்பொழுது, நான் படித்த பெண், என் வாழ்க்கை என் இஷ்டம் என்று கூறி அவரை அவமானப்படுத்துகிறாள். அவளது திமிரான நடத்தை, குடும்ப பழக்க வழக்கங்களை கண்டிக்கும் போக்கு, சமையலறையில் தலையிடாமை மற்றும் கணவனை தன் வழியில் நடத்தும் முயற்சி குடும்பத்தினருக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. மாமியார் ராஜேஸ்வரியை பழைய கால மனப்பான்மை உள்ளவள் என கருதி அவரது பேச்சுக்களை பொருட்படுத்தாமல் நடந்து கொள்கிறாள். நீங்கள் எல்லாம் பழமையான அரியான வழிகளை கொண்டிருப்பதால் இன்றைய உலகத்தில் அவை எவ்வளவு பொருத்தமானவை என்று அவள் கேட்டாள். ராஜேஸ்வரி மாமியார் வருத்தப்பட்டார். அவள் அறியாத திமிரும் எப்படியோ அவள் பாராட்டினாலும் அதற்கான விளைவுகள் அடுத்த சில நாட்களில் வெளியாகிக் கொண்டிருந்தன. ராஜேஸ்வரி பழமையான முறைகளில் வீட்டு வேலைகளை செய்ததை கேலி செய்தாள். மின்சார மிக்சியை விட உரல் கல்லில் மசாலா அரைக்கும் பழக்கம் காலத்தோடு ஒட்டாது என்று குறை கூறினாள். அவளது அழகு, பணத்திமிர் மற்றும் எனக்கு தெரியும் போக்கு குடும்பத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறது. மாமியார் ராஜேஸ்வரி ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவள். ராஜேஸ்வரி சமையல் கற்பிக்க முயன்றால், நான் யூடியூப்ல பார்த்து கத்துக்கிறேன் என்று கூறி அவரை அவமானப்படுத்துகிறாள். காயத்ரியின் திமிரான நடத்தையைக் கண்டு மனம் வெதும்புகிறாள் ராஜேஸ்வரி. காயத்ரி வீட்டு வேலைகளை கீழ்த்தரமானது என்று தள்ளிவிட்டு தன் சொந்த ஆடம்பர வாழ்க்கையில் மூழ்குகிறாள். அவள் முன் ஒரு நாள் மரியாதையாக வணங்கி, நீ என் மகனை மட்டுமல்ல இந்த குடும்பத்தையும் நடத்து என்று சொல்கிறார் ராஜேஸ்வரி. இதை கேட்ட காயத்ரி தன் வெற்றியில் மகிழ்ச்சி அடைகிறாள். ராஜேஸ்வரி ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவில் காயத்ரி தனக்கென தனி உணவு மெனுவை வைத்துக் கொள்கிறாள். நான் ஜங்க் ஃபுட் தான் சாப்பிடுவேன் என்று கூறி ராஜேஸ்வரியின் சிறப்பு சமையலை புறக்கணிக்கிறாள். இதை கண்ட ராஜேஸ்வரி சூழ்ச்சி ஒன்று திட்டமிடுகிறார். அவர் காயத்ரியின் கணவனிடம், நீங்கள் இருவரும் ஒரு வாரம் எனது கிராமத்து வீட்டில் வந்து தங்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். கிராமத்தில் இணையம், ஸ்விக்கி சாப்பாடு எதுவும் இல்லை. காயத்ரியின் திமிர் சோதிக்கப்படுகிறது. ராஜேஸ்வரி காயத்ரியை ஒரு வாரத்திற்கு தன் கிராமத்திற்கு அழைத்துச் செல்கிறாள். கிராமத்தில் ராஜேஸ்வரி காயத்ரியை நேரடியாக சவால் செய்கிறாள். நீ எவ்வளவு படித்தவளோ, இந்த வாரம் நீயே வீட்டை நிர்வகி.
முதலில் காயத்ரி எதிர்க்கிறாள். ஆனால் ராஜேஸ்வரி சொல்கிறாள், பணம் இல்லாதவர்கள் கீழ்த்தரமா? இந்த வேலைகள்தான் உன் கணவனின் வேர்வையில் விளைந்த பணத்தை கொண்டு வரும். அங்கு காயத்ரியை காலை ஐந்து மணிக்கே எழுப்புதல், வயல் வேலை, சமையல், மாட்டை கட்டுதல், காளைகளை மேய்க்க விடுதல், கைராட்டை சுற்றுதல் போன்ற பணிகளில் ஈடுபட வைக்கிறாள். ஒரு நாள் காயத்ரி தவறுதலாக காளைகளை விடுவித்து விட்டாள். ராஜேஸ்வரி அமைதியாக அவற்றை மீட்டு, புத்தி இருந்தால் போதும், படிப்பு மட்டும் போதாது என்று கூறுகிறார். காயத்ரியின் ஆடம்பர உடைகள் மண்ணில் கிடக்க அவள் உழைப்பின் மகிமையை புரிந்து கொள்கிறாள். ஒரு நாள் வயலில் வேலை செய்யும் பொழுது காயத்ரியின் கை வளையல் தொலைந்து விடுகிறது. ராஜேஸ்வரி அதை தேடி காட்டுகிறாள். இதைத் தொடர்ந்து இருவருக்கும் முதல் முறையாக உரையாடல் ஏற்படுகிறது. கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை படிக்காததால் திருமணம் செய்யப்படுகிறது. இதைக் கண்டு காயத்ரி அதிர்ச்சி அடைகிறாள். ராஜேஸ்வரி அவளிடம் சொல்கிறாள், நீ படித்தவள், ஆனால் உன் படிப்பு உன்னை திமிரேற வைத்தது. இந்த பொண்ணுக்கு எழுத்தறிவிக்க உன் பணத்தை பயன்படுத்து என்று. காயத்ரி தன் பணத்தை கொண்டு கிராமத்தில் ஒரு பள்ளியை நிறுவுகிறாள். இதை பார்த்து ராஜேஸ்வரி சொல்கிறாள், இப்பொழுதுதான் நீ உண்மையான அழகை பெற்றாய். ஒரு நாள் காயத்ரி ராஜேஸ்வரியின் பழைய ஆல்பத்தை திறக்கிறாள். அதில் ராஜேஸ்வரி இளமையில் கல்லூரி முதல்வியாக இருந்ததும், தனது கணவரை இழந்து குடும்பத்தை நிர்வகித்ததும் படங்களில் காணப்படுகிறது. இதை அறிந்த காயத்ரிக்கு மனசாட்சி கண்டிக்கிறது. காயத்ரி தன் தவறுகளை உணர்ந்து ராஜேஸ்வரியிடம் மன்னிப்பு கேட்கிறாள். இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்கிறார்கள். காயத்ரி ராஜேஸ்வரியிடம் சமையல் கற்று கிராமத்து குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கிறாள். ராஜேஸ்வரி காயத்ரியின் நவீன யோசனைகளை வீட்டில் அமல்படுத்துகிறார். இருவரும் ஒன்றாக சமையல் செய்து குடும்பத்தை ஒன்றுபடுத்துகிறார்கள். கதையின் முடிவில் ராஜேஸ்வரி காயத்ரியிடம் சொல்கிறாள், மருமகளே, நீ என் மகள் போன்றவள். உன் திமிர் இல்லையென்றால் இந்த அன்பு கிடைக்காது. இந்த கதை குடும்ப ஒற்றுமை, தன்னலத்திலிருந்து தன்னம்பிக்கை வரை போன்ற உயர் நோக்கங்களை வலியுறுத்துகிறது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.